ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அப்படி தான் ஹெல்த்தியாக சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம மைண்டுக்கு வந்துச்சு வாழைப்பழ போண்டா. சரி செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை இருந்த வாழைப்பழம் தான் எடுத்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு சர்க்கரையை அரைச்சி போட்டு கோதுமை மாவு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு, அதுக்கப்புறம் என்ன ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு வாணலில் தூக்கி வச்சு இந்த பணியாரம் ஊற்றுற கல்லில் ஊற்றினோம் ஃப்ரெண்ட்ஸ். தாறுமாறாக அல்டிமேட்டாக சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பார்க்குறீங்க, ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அதே மாதிரி வாழைப்பழம் வந்து ஹெல்த்தியானது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மறக்காமல் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் தாங்க. இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.